தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ரியாத் அக்டோபர் மாதத்தில் சர்வதேச மறுசீரமைப்பு வாரத்தை நடத்த உள்ளது. அக்டோபர் 1 முதல் 5 வரை திரியாவின் ஜாக்ஸ் மாவட்டத்தில் பாரம்பரிய ஆணையம் சர்வதேச மறுசீரமைப்பு வார கண்காட்சியை நடத்துகிறது. வரலாற்று தளங்கள் மற்றும் கட்டிடங்களை பாதுகாக்கும் சமீபத்திய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தும் இந்நிகழ்வில் உள்ளூர் மற்றும் சர்வதேச நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. சவுதியின் 34,000க்கும் மேற்பட்ட பாரம்பரிய சொத்துக்களை பாதுகாக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக இது நடைபெறுகிறது. இதில் குறைந்தது 12 நாடுகளைச் சேர்ந்த நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. நகர்ப்புற பாரம்பரிய பாதுகாப்பில் அறிவு பரிமாற்றம் மற்றும் ஒத்துழைப்புக்கான தளமாக இது அமையும். உலக தரநிலைகளுக்கு ஏற்ப மறுசீரமைப்பை மேம்படுத்தும் சவுதியின் உறுதிப்பாட்டை இது பிரதிபலிக்கிறது.